தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு சென்றுவிட்டு வந்ததுதான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள் அதிமுக, தவெக போன்ற கட்சிகள் இதை குறித்து கடுமையான விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருந்தது.
கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். விலை ரூபாய் 250 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
3 வருடங்களாக இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை நீங்கள் நிராகரித்து வந்தீர்கள். தமிழ்நாட்டுக்கு உரிய நிதி தரவில்லை அப்படின்னு சொன்னீங்க. இப்போ மட்டும் என்ன நிதி தந்துட்டாங்களா? உரிய மரியாதை கிடைத்து விட்டதா? அப்போது உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு இடி ரைடின் காரணமாகத்தான் நீங்கள் இந்த மாதிரி போயிட்டு வந்திருக்கீங்க, அதாவது பாஜகவிடம் சரணடைந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைத்தார்கள். அதுக்கு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய ட்வீட் மூலமாக ஒரு சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, இடி ரைடுக்கு பயந்து தன்னுடைய அலுவலகத்தை பார்வையிடச் செல்கிறேன், டெல்லியில் உள்ள அதிமுக அலுவலகத்தை பார்வையிடச் செல்கிறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய எந்த பத்திரிகையாளர்களையும் சந்திப்பதற்கு தவிர்த்து விட்டு, அவர்கள்லாம் கேட்க கேட்க இல்லைங்க வந்து பேசுகிறேன் வந்து பேசுகிறேன்னு சொல்லி மழுப்பி விட்டு போய், நான் எதையும் அடமானம் வைத்து விட்டு என்னுடைய கட்சியை அடமானம் வைத்து விட்டு வரவில்லை, நான் தமிழ்நாட்டின் உரிமைகளை கேட்பதற்காக சென்றிருந்தேன், எந்த இடத்திலும் எங்களுடைய தன்மானத்தை இழந்து நாங்கள் அடமானம் வைத்து விட்டு வரவில்லைன்னு சொல்லியிருக்கிறார். வைரமுத்து ஒரு கவிதை சொல்வார், கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குரைக்கும். ஒன்று உலகின் வாயை தைத்திடு, அல்லது உந்தன் செவிகளை இறுக்கி மூடிடு. உலகின் வாயை தைப்பது கடினம், உந்தன் செவிகள் மூடுதல் சுலபம் அப்படிம்பார். நீங்கள் ஒவ்வொருத்தரும் சொல்கிற விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறதா இருந்தால் இவர்கள் எந்த ஒன்றுக்கும் விமர்சனங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். நீங்கள் சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள், விஜய் ஏன் கட்சி தொடங்கினாரு? இடி ஐடி ரைடுகளுக்கு பயந்து தான் விஜய் கட்சி தொடங்கி இருக்கிறார். பாஜகவினுடைய நெருக்கடியில் தான், வேறு வழி இல்லாமல் தான் கட்சி தொடங்கினார். அது மட்டும் இல்லாமல் நான் எக்ஸாக்டாக சொல்கிறேன், புலி படம் ரிலீஸ் அப்போ ஐடி ரைடு ஒரு 15 கோடி ரூபாய் நினைக்கிறேன். அந்த பணம் வந்து முறைகேடாக வந்ததுன்னு சொல்லி ஒரு பிடிக்கிறாங்க. அது ஒரு சர்ச்சையாகிறது. அன்று இரவே படம் ரிலீஸு, அன்னைக்கு நைட்டோட நைட்டாக தன்னுடைய ப்ரொடியூசரை கையை கழுவி விட்டுட்டு நேராக குலுநாளில் போய் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பித்தார். ஒரு வாரத்துக்கு பிறகு தான் விஜய் திரும்பி வந்தார் அப்படிங்கிறது தான் வந்து வரலாறு. அதாவது ஒரு இடி ரைடு, ஐடி ரைடு இதையெல்லாம் நேரடியாக எதிர்கொள்வதற்கு தயார் இல்லாமல் தனக்கு தன் மேலே பணம் போட்டு எடுத்த ப்ரொடியூசரை கையை கழுவி விட்டுட்டு அவர்களை அம்போன்னு விட்டுட்டு தான் பிழைத்தால் போதும்னு சொல்லி இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியில் ஓடி அதை எப்படியாவது சால்வ் பண்ணிட்டு அது தானாக சரியானதுக்கப்புறம் வந்து செட்டில் ஆகிறது அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை வைத்திருந்தவர் தான் இந்த விஜய். அது மட்டும் இல்லை, படங்கள் ஃபெயிலூர் ஆனாலோ பிரச்சனைக்குள்ளானாலோ அவர்களை பற்றி துளியும் கவலைப்படாமல் கையை கழுவி விட்டுட்டு போகிறதா இவருடைய வழக்கம். அப்போ இன்னைக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரமாக ஒதுங்கி நின்று யாரையாவது விட்டு அறிக்கைகள் விட விடுவது, தான் சொகுசாக வாழ்ந்து கொண்டிருப்பது, இந்த மக்களை பற்றியோ மக்களின் வாழ்வியல் பற்றியோ துளியும் தெரியாதவர் தான் இந்த விஜய். அப்போ விஜய்க்கு இந்த விஷயத்தை பற்றி, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நுணுக்கங்களை பற்றியெல்லாம் அக்கறையே கிடையாது. நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்வதுங்கிறது ஒரு பக்கம், அதுக்கு முன்னாடி மெட்ரோ ரயில் திட்டத்துக்காக பணம் தரல, அதையும் போராடி வாங்கியதுதான் இந்த திமுக அரசு. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ வழக்குகளை தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக இந்த ஊடகங்கள் எல்லாம் 2 நாளைக்கு முன்னாடி வரலாம் என்ன பேசிகிட்டு இருந்துச்சு, இடி ரைடு வந்துருச்சு, இனிமேல் அவ்வளோதான், உதயநிதியை டார்கெட் பண்ணிட்டாங்க, தூக்கி உள்ளே வச்சிருவாங்க, அந்த ஆஃபீஸர் வாய் திறந்தால் போதும் உதயநிதியின் கதை அம்போ அப்படின்னு சொல்லி ஊடகங்களே, மெயின் ஊடகங்கள் பேசிச்சு, இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள்னு சொல்கிறவங்க பேசினாங்க, எல்லோரும் மாரடித்தார்கள். ஒரே ஒரு தீர்ப்பு, உச்சநீதிமன்றத்துக்கு நேராக போனாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு போனப்போ கூட என்ன பேசினாங்க தெரியுமா? இவர்கள் யோக்கியர்களாக இருந்தால் ஏன் அச்சத்தில் பயந்து கொண்டு அவசர அவசரமாக இவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற கேள்வி கேட்டாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு செல்லாமல் அமைதியாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க? இதை பற்றி ஒரு டிவி விவாதத்தில் என்கிட்ட கேட்கும்போது நான் தான் சொன்னேன், உச்சநீதிமன்றத்துக்கு செல்லாமல் அமைதியாக அரசு இருந்ததென்றால் இவர்கள் தப்பு பண்ணியிருக்காங்க, அதனால தான் அமைதியாக உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்லுவதற்கு தயங்க மாட்டாங்க. அப்போ போனாலும் தப்பு, போகட்டாலும் தப்பு. அப்போ எதையாவது ஒன்றை சொல்லி இந்த அரசை குறை சொல்லுவது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாததுனால தான் பாஜக நிதியை தரமாட்டேங்குது அப்படின்னு கடந்த 3 வருடங்களாக ஒப்பாரி வைத்தது தான் இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாம். இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாம் இவங்க ஒழுங்கா நிதி ஆயோக்கில் போய் இவங்களுடைய எதிர்ப்பை காட்டாமல் அங்கே பணிந்து அவர்கள்ட்ட பணத்தை கேட்டிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது, இவர்கள் வந்து தமிழ்நாட்டை ஒதுக்கி இருக்க மாட்டார்கள் அப்படின்னு பேசினாங்க. இப்போ கூட பாஜக தமிழ்நாட்டை வாழ்த்தும், தமிழ்நாட்டுக்கு தேவையான உதவியை செய்யும், பணத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் நமக்கு இல்லை. ஆனால் ஒரு ஆட்சியாளருக்கு அப்படின்னு சொல்லி சில தேவைகள் இருக்குது, சில கடமைகள் இருக்குது. அந்த கடமைகளை அவர்கள் சரியாக ஆற்ற வேண்டியிருக்குது. ஒரு எதிர்ப்புணர்ச்சி இருந்தது தமிழ்நாட்டுக்கும் ஒன்றியத்துக்கும் இடையில் இன்னைக்கு வரையிலும் எதிர்ப்பு இருந்து கொண்டேதான் இருக்கிறது. கீழடி ஆய்வுகளை அனுப்பி 1.5 வருடங்களுக்கு 2 வருடங்களுக்கு கிட்ட ஆகுது. இன்று வரையிலும் அந்த ஆய்வுகளின் அறிக்கையை அங்கீகரித்து வெளியிட தயாரில்லை. இதெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனை. நம்மளுடைய அடையாளங்களை, வரலாற்று அடையாளங்களை மறைக்கிறார்கள். நமக்கு தேவையான பணத்தை கொடுக்க மறுக்கிறார்கள். நம்மகிட்ட கூடுதல் பணத்தை எப்படி பெறுவதுன்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கூடுதலா மக்கள் வாங்குகிற தங்கம், அந்த தங்கத்தை அடகு வைக்கிறது கூட 1008 நாம் சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து பணப்புழக்கத்தை நாம் செய்து விடாத அளவிற்கு, நம்ம கையில் எளிதாக பணம் வராத அளவிற்கு முடக்குகிற வேலையை ஒன்றிய பாஜக அரசு செய்கிறது. இப்போ இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசுக்கு எதிராக தொடர்ந்து கன்சிஸ்டண்டா போராடிட்டு இருக்குது இந்த திமுக அரசு. ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொன்னாரு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். இது வெறும் பஞ்சு டயலாக் கிடையாது. அவர்கள் அதை சாதித்து காட்டினார்கள். நீங்க முந்தின நாள் வரையிலும் ஊடகங்கள் பேசிய பேச்சு என்பது வேறு, உச்ச நீதிமன்றத்தில் தடை வாங்கியதற்கு பிறகு இதே ஊடகங்கள் அப்படியே மாற்றி பேசியது. பத்திரிகையாளர் மணிலாம் வந்து நானே நேற்று இப்படி பேசினேன், இன்று வேறு வழி இல்லை, உச்ச நீதிமன்றம் பாஜகவுக்கு சரியான அடியை கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு.
மோடி கவர்மெண்ட் முகத்துல, மத்திய அரசு முகத்துல, இடி முகத்துல டன் டன்னா கறி அள்ளி பூசி இருக்குது உச்சநீதிமன்றம்.
அப்போ ஒரு புரோக்கரா தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிற மணியால் கூட தன்னுடைய, அதாவது இன்னும் அவர் கூடுதல் ஒரு வார்த்தை சொல்றாரு, எனக்கும் ஒரு அரிப்பு இருக்கும் இல்லையா, அந்த அரிப்பை சொரிந்து கொள்வதற்கு ஒரு நாங்கள் அதை பயன்படுத்தி கொண்டோம். ஆனால் திமுக சரியா மூவ் பண்ணி பாஜகவை வீழ்த்தி விட்டது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சார், அவர் மாத்தி மாத்தி பேசுவார். இருந்தாலும் கூட அந்த இடம் முக்கியமானது. என்ன அப்படின்னா, பாஜகவினுடைய அந்த ஒடுக்குமுறையை சரியாக அணுகி அவர்களை உச்சநீதிமன்றத்தில் வைத்து கேள்வி கேட்க வைத்தது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை எல்லாருமே வந்து பெரிய பாராட்டினார்கள். அப்ப எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த ஈடிக்கு, இந்த ஒடுக்குமுறைகளுக்கு, ஒன்றிய அரசின் பாசிசத்துக்கு அடங்கி போகாத ஒரே கட்சி இந்த திமுக. அது வெறுமனே திரையில் வசனம் பேசுகிற வேலை கிடையாது. அது நிஜத்தில் களத்தில் போராடுகிற, சட்ட போராட்டங்களை நிகழ்த்துகிற, ஜனநாயக வழியில் போராடி கொண்டிருக்கிற ஒரு இயக்கம். அப்போ அது பாஜகவின் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக போராடுகிறது. அதன் குரலாகத்தான் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். அப்ப நான் வந்து உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக போனேனே தவிர நான் உரிமை என்னுடைய கட்சி அடகு வைக்கிறதுக்கு போகலை அப்படின்னு சொன்னதினுடைய வெளிப்பாடும் அதுதான். நீங்க நல்லா கவனிங்க, முதல்வர் அவர்கள் மோடிட்ட அப்படி கை கொடுக்குறாரு. அப்படி தமிழ்நாட்டின் அந்த பெருமை அவர் உடம்பிலும் இருக்கிறது, அவர் கையிலும் இருக்கிறது. நீங்கள் பஞ்சாப் முதல்வர் கூட ரொம்ப பணிந்து அவர்கிட்ட அப்படி வணங்கி கை கொடுக்கிறாரு. இவர் நேர்மையாக சுயமரியாதையோடு கை கொடுக்கிறார். இதுதான் தமிழின் அடையாளம், இதுதான் தமிழின் பெருமை, இந்த தமிழ்நாட்டினுடைய ஒரு கௌரவம். நீங்கள் இதே இந்த எடப்பாடி பழனிசாமி காலகட்டங்களில் அவர்களை சந்திக்கும் போது எப்படி நின்றுப்பாங்க? அப்படியே கூனி குறுகி அந்த அப்படி பணிவாக அவர்களை ஒரு பேரரசராகவும் இவர்களை ஒரு சிற்றரசராகவும் அல்லது அடிமைகளாகவும் அடிமை அரசனாகவும் தன்னை பாவித்து கொண்டு இருந்த இந்த எடப்பாடி பழனிசாமி எங்க தன்னுடைய உரிமைகளை கேட்க சென்ற இடத்தில் கௌரவமாக கைகுலுக்கி பெருமிதத்தோடு அமர்ந்து சமமாக இருந்து பேசிட்டு வந்த நம்முடைய முதல்வர் எங்கே? இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால தான் 2026 திமுக மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறத நாம சொல்லலை, குமுதம் ரிப்போர்ட்டர் எடுத்த அறிக்கை சொல்லுகிறது. அவர்கள் எடுத்த கருத்து கணிப்பில் 53% சொல்றாங்க. இன்னும் கூடுதலாக ரவீந்திரன் துரைசாமி, நான் பாஜக ஆதரவாளர் தான், ஆனாலும் எதிராளிகள் எல்லாம் ஒன்றாக கூடி இல்லை, அவர்களிடம் வலு இல்லை, கண்டிப்பாக 45% மேல் திமுக எடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அது அவரவர் அபிப்பிராயங்கள் மாறுபடலாம். ஆனாலும் கூட திமுக மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எதிரிகளுக்கே கூட எந்த மாற்று கருத்தும் இல்லை.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் 250 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.